இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் மகிழ்ச்சியோடு அமைதியோடு நுழைவோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித ஜான் பொஸ்கோவினுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றார். புனித ஜான் பொஸ்கோ சிறிய வயதிலிருந்தே இறை பக்தியும் இறை விசுவாசமும் இறை அன்பும் நிறைந்தவராக வளர்ந்து வந்தார். ஆண்டவருடைய அருளையும் ஆசிரையும் நிறைவாக பெற்று ஆண்டவர் மீது ஆழமான அன்பு கொண்டு அந்த அன்பின் மூலமாக தன்னை இறைவனுக்கு அர்ப்பணமாக்குகின்ற புனிதராக எங்கள் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகிறது. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. நேர்மையாளர்களாக நாங்கள் மாற வேண்டும். பொய்மைக்கும் அநீதிக்கும் அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் துணை போகாமல் நேர்மைத்தனத்திற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக வாழுகின்ற பொழுது ஆண்டவருடைய மீட்பை நாங்கள் அனுபவிக்க முடியும். ஆண்டவருடைய மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கின்ற குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, நாட்டிலும் சரி, நாங்கள் வாழுகின்ற ஒவ்வொரு இடங்களிலும் சரி, பயத்துக்காக, மற்றவருடைய நன்மதிப்புக்காக, நல்ல பேருக்காக, புகழ்ச்சிக்காக நாங்கள் பொய்மையை விரும்பி பொய்மைக்கு அடிமையாகுகின்றோம், அநீதிக்கு தலை வணங்குகின்றோம், அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் துணை போகின்றோம். இந்த நிலையில் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். இந்த நிலையில் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பொய்மைக்கு முதலிடம் கொடுத்தோம் என்று சொல்லி சொன்னால் உண்மைக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிப்பவர்களாக நாங்கள் மாறுகின்றோம். நேர்மையை விரும்பாதவர்களாக, நேர்மையை மறுதளிப்பவர்களாக, நேர்மைக்கு முன்னுரிமை முதலிடம் கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ மாட்டோம். ஆகவேதான் ஆண்டவர் திருப்பாடல் ஆசிரியர் மூலமாக சொல்லுவதை போன்று நாங்கள் ஆண்டவருடைய மீட்பை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவருடைய மீட்பை அனுபவிக்கவும் நாங்கள் கடவுளினுடைய பிள்ளைகளாக உருமாற்றப்பட்டிருக்கின்றோம்.
ஆகவே நாங்கள் நேர்மை உள்ளம் கொண்டவர்களாகவும் நேர்மையை நிலைநாட்டி நேர்மை தனத்தில் நாங்கள் வாழும் பொழுது எங்களுக்குள் மகிழ்ச்சி பிறக்கிறது, அமைதி பிறக்கிறது, ஆறுதல் பிறக்கிறது. மற்றவர்களையும் மகிழ்ச்சியின் பாதையிலே அழைத்து செல்பவர்களாக, அமைதியின் பாதையிலே அழைத்து செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம், கடவுளோடு வழி நடக்கின்றோம். ஆகவே நாங்கள் நேர்மையின் உள்ளங்களாக, நேர்மைத்தனத்தோடு, நேர்மையான உள்ளத்தோடு வாழ நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடி இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நேர்மையின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் புனித ஜோன் பொஸ்கோ என்னுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன்.